Hello guys, மொறு மொறுன்னு onion பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அஞ்சு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு இது எல்லாமே நம்ம இடித்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குனது எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஒரு பவுலில் ஆட் பண்ணி கூடவே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம இடித்து வச்சுருக்க அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு இது எல்லாமே போட்டு நம்ம தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துனதை எண்ணெய் சூடானதும் அதில் அப்படியே உதிரி உதிரியாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா சுவையான ஆனியன் பக்கோடா ரெடி.